Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவன் தாமே இன்றைக்கு நம்மை நேசிக்கிறபடினால் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். காய்ந்து போன, வறண்டு போன எல்லாமே ஒரு செழிப்பற்ற சூழ்நிலையிலே நாம் இன்றைக்கு ஒருவேளை ஏதோ ஒரு பகுதியிலே காணப்பட்டாலும் தேவன் அதன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அதன் நிமித்தம் நம்மை சில மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து நமக்கு விரோதமாய் இருக்கிற சூழ்நிலைகளெல்லாம் சாதகமாய் மாற்றி கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதி அல்லது முழு வாழ்க்கை, குடும்பத்தின் ஏதோ ஒரு பகுதி, உங்கள் வேலை சம்பாத்தியத்தில் ஏதோ ஒரு பகுதி, அல்லது முழு குடும்பம், முழு கையின் பிரயாசம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதி, நீங்கள் செய்கிற ஊழியங்களில் ஒரு பகுதி, அல்லது எல்லாமே சேர்ந்து ஏதோ ஒரு பக்கத்தில் நீங்கள் ஆசீர்வாதத்தை காணாமல் காணப்படலாம். சமாதானத்தை, சந்தோஷத்தை, விடுதலையை, வெற்றியை காணாமல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அந்நாளில் தானே ஈசாக்கின் வேலைக்காரர் வந்து தாங்கள் துறவு வெட்டின செய்தியை அவனுக்கு அறிவித்து தண்ணீர் கண்டோம் என்றார்கள். ஹல்லேலூயா. சமாதான நீரூற்றாய் தேவன் இந்த காலை வேளையில் நம்மை சந்திக்கிறார். ஈசாக்கின் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு தோற்று போனது போல வறண்டதும் பஞ்சத்தில் சிக்கினதுமாய் காணப்பட்ட நேரத்தில் அவன் முடிவெடுத்த சூழ்நிலைகளை தேவன் மாற்றி தன்னுடைய வாக்குத்தத்தத்தை பேசின பொழுது தன்னை ஒப்பு கொடுத்து தன் முடிவை மாற்றி கீழ்ப்படிந்து அந்த பஞ்ச நாட்களிலே தேவனுடைய வார்த்தையின்படி விதை விதைத்து 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். ஆனால் அதன் பிறகு அவனுக்கு விரோதிகள் பெருகி அவனை எல்லா பக்கத்திலும் தடை செய்து கொண்டே வந்தார்கள். அதே நேரத்தில் அவனை விரோதித்த ஒரு கூட்டம் அந்த அதே 26, 26ஆம் வசனத்துல அபிமெலேக் என்ற ஒரு மனுஷனும் அவனுடைய சிநேகிதனும் சேர்ந்து அவனை பகைத்து அந்த ஊரை விட்டு வெளியேற்றும்படி போராடினார்கள். ஆனால் கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அந்த நேரத்திலே அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவிலே நீரூற்றை தேவன் கொடுத்தார். அந்த விரோதித்தவர்கள் மத்தியிலே தேவன் அவனை ஆசீர்வதித்ததினால விரோதிகளுக்கு சத்துருக்களுக்கு புரிய வைத்தார், தேவன் ஈசாக்கோடு இருக்கிறார் என்று. அவர்கள் வந்து அவனோடு சமாதான உடன்படிக்கை செய்து கர்த்தர் உன்னோடு இருக்கிறாராமே என்று சொல்லி அவனிடத்திலே சமாதானம் பெற்றார்கள். மறுபடியும் ஆண்டவர் ஒரு நீரூற்றை கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய சத்துருக்கள், விரோதிகள், உங்களுக்கு எதிராக இருந்த, உங்களுக்கு விரோதமாக இருந்த எல்லாருக்கும் மத்தியில் ஒரு நீரூற்று என்கிற விடுதலை, ஆசீர்வாதம், சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுத்து உங்களை உயர்த்த போகிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, சமாதான நீரூற்றாய் அன்றைக்கு ஈசாக்குக்கு வெளிப்பட்டவரே, விரோதித்த அந்த ஊரை விட்டே வெளியேற்றின ஆண்டவர் எல்லா விதத்திலும் விரோதிகளாய் மாறின ஒவ்வொருத்தருக்கும் மத்தியிலும் நீர் தாமே ஈசாக்கை ஆசீர்வதித்து சமாதான நீரூற்றாய் வெளிப்பட்டவரே, இன்றைக்கும் ஜெபிக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதியும். அவருடைய குடும்பங்களில் அத்தனை சூழ்நிலைகளையும் பஞ்சமான விரோதமான எல்லா நிலைமையும் மாற்றி நீர் வாக்கு பண்ணினபடியே ஆசீர்வதித்து, யாரெல்லாம் விரோதித்து பகைத்து ஆண்டவரே என்னென்ன காரியங்களை, குற்றங்களை, அவமானங்களை, நிந்தைகளை கொண்டு வந்தார்களோ எல்லா சூழ்நிலைகளை மாற்றி கர்த்தர் சமாதான நீரூற்றாய் வெளிப்பட்டு ஆசீர்வதிப்பீராக. எங்களை சாட்சியாய் நிறுத்துவீராக. இப்பொழுது ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நீர்த்தாமே ஒவ்வொரு பகுதியிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை காணச் செய்வீராக. ஆண்டவரே, மீண்டும் மீண்டும் பிரயாசப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட மேன்மை அடைய ஜெபிக்கிறேன். எல்லா பலவீனம் மாறட்டும், எல்லா தடை நீங்கட்டும், சத்துருவின் திட்டம் விலகட்டும், பிசாசு கொண்டு வருகிற எல்லா விரோதமான கூட்டங்களும் ஆண்டவரை மாற்றி அமைக்கப்பட்டு உம்மாலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்று அவர்களும் உம்மை தேடி வர ரட்சிக்கப்பட மனம் திரும்ப ஜெபிக்கிறோம். தடை நீங்கட்டும், ஜெயம் தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சமாதான நீரூற்றாய் இன்று முதல் உங்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறார். சத்துருக்கள் மனம் திரும்புவார்கள், நம்மை சாட்சியாக வைப்பார். ஆமென்.